ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, உன் திருச்செந்தூர் முருகன் எப்போது உன்னிடத்தில் பேசியே ஆகணும் தங்கமே. அவசரமான செய்தியாக உன்னிடத்தில் பேச வேண்டும். இந்த நேரத்தில் நான் சொல்வதை நீ கேட்டுத்தான் ஆகணும். உனக்கான அனைத்தும் நிறைந்த விஷயங்களாக உன் திருச்செந்தூர் முருகன் இருக்கும்போது நீ இப்போது வேறு எதையோ நினைத்து குழப்பிக் கொண்டிருக்கிறாய். காரணமில்லாததை நீ நினைத்து குமைந்து கொண்டிருந்தால் நிம்மதி குலைந்து போகும். நிம்மதியை பாதித்தால் அனைத்தும் கெட்டுவிடும் குழந்தையே. உன் வாழ்க்கையில் சிலது உனக்கு சந்தோஷமான சூழலும் சில பாடங்களை சொல்லிக் கொடுக்கும் பொருட்டு கஷ்டமான சூழலும் இருக்கும், இருக்கத்தான் செய்யும். சில வலிகளையும் காயங்களையும் கூட தரும். ஆனால் இந்த வாழ்க்கை இப்படித்தான் என்று நினைத்தாலும் எப்படியும் வாழ்ந்து விடலாம் என்று நீ நினைக்கணும். நீ நினைத்தால் எதையும் செய்து காமிக்க முடியும் உன்னால். கொஞ்சம் கவனமாக இரு. ஒரு லட்சியத்தை வைத்து கொண்டு வாழ்ந்தால் ஒரு சில பாதையை நீ கடந்துதான் ஆக வேண்டும். அது நல்ல பாதையாக இருந்தாலும் சரி, கரடு முரடான பாதையாக இருந்தாலும் சரி, மேடு பள்ளமான இருந்த இடந்தாலும் சரி, முட்கள் நிறைந்த இடமாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் கடந்து போக வேண்டும். கடந்து செல்வதற்கு நான் ஒரு வழியை காண்பிப்பேன். என்ன செய்ய வேண்டுமோ அந்த நேரத்தில் இந்த முருகனை கூப்பிடு. முருகா எனக்கு வழிகாட்டு என்று சொல். வழிகாட்டு முருகா என்று சொன்னாலே போறேன் போதும், உன் குரலுக்கு ஓடோடி வந்து உனக்கு வழிகாட்டுவேன். இந்த வாழ்க்கையை, இப்போதும் வாழும் வாழ்க்கையை வெற்றியுடன் கூடிய வாழ்க்கையாக ஒரு திருப்தியை ஏற்படுத்தும் பொறுத்து உன் மனம் விரும்பிய வாழ்க்கையாக வாழ்வது கடினம்தான், இல்லை என்று சொல்ல மாட்டேன். ஆனால் இத்தனை தடைகளையும் நீ சந்திக்க நேரிட்டு நல்லபடியாக வாழ்ந்து காமிக்க வேண்டும் அல்லவா? முருகனின் பிள்ளை எதையும் தாங்கும் பிள்ளை. எல்லாத்தையும் நீ எதிர்கொள்கிறாய். அனைத்தையும் இந்த முருகன் நடத்தினாலும் இப்போது நடக்கும் இந்த போராட்டத்தில் போராடி போராடி ஓய்ந்து விடக்கூடாது. நீ அப்படி நினைத்துக் கொள்கிறாய். ஏன் ஓய்ந்து போகப் போகிறாய்? ஓய்வில்லை உனக்கு. துணிச்சல் இருக்கும் பிள்ளைகளுக்கு ஓய்வு இருக்கக்கூடாது.
நான் ஓய்வு என்று சொல்வது எதை தெரியுமா? உன் முருகன் எதை கூறுகிறேன் என்று உனக்கே புரியும். நம்பிக்கைக்கு ஓய்வு இருக்கக்கூடாது, துணிச்சலுக்கு ஓய்வு இருக்கக்கூடாது. தொடர்ந்து நீ முன்னேறிக்கொண்டே இருக்க வேண்டுமென்றால் எதையாவது ஒன்றை செய்து கொண்டே இருக்கணும். எதையாவது ஒன்று என்றால் கூட உனக்கானதை, உன் வாழ்க்கைக்கு தேவையானதை உன்னால் முடியும் என்று நம்பி நம்பிக்கையோடு செய்யணும். வாழ்ந்து விட் பிறந்து விட்டாய், வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், வாழ்ந்து காமிக்க வேண்டும், வாழ்ந்து காட்ட வேண்டும். என் பிள்ளை, முருகனின் பிள்ளை தனித்துவமாக தெரிய வேண்டும். நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் போது தடைகள் வந்தாலும், எதை சந்தித்தாலும், அது நல்லதை சந்தித்தாலும் சரி, கெட்டதை சந்தித்தாலும் சரி, கவனத்தோடு எச்சரிக்கையோடு சென்றால் எல்லாம் சரியாக இருக்கும். உன்னை போட்டு குழப்பிக்கொண்டு உன் வாயிலிருந்து நிறைய எதிர்பார்ப்பார்கள். அவ்வளத்தையும் கொட்டி விடாதே. நுணுக்கமாக பேசுவார்கள், தந்திரத்தோடு பேசுவார்கள். நீ அதை விட வல்லமை பெற்று இருக்க வேண்டும். எந்த இடத்தில் எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாது என்று நினைத்து பேசு. உன் வாழ்க்கை அற்புதமானதாக இருக்கும். யார் எப்படி போனால் என்ன என்று நீ நினைக்கும் பிள்ளை அல்ல. எல்லோருக்கும் நல்ல உதவி செய்யணும்னு நீ நினைக்கிறாய், எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாய். அது நல்லதுதான் தங்கமே. ஆனால் அவர்கள் காட்டிய வழியில் திசை திருப்பி சென்று விடக்கூடாது. உன் வழியில்தான் நீ செல்லணும். அவர்கள் கையை காட்டும் வேளையில் நீ அங்கு சென்று விடக்கூடாது. அனைவரும் நல்லவர்களாகத்தான் இருப்பார்கள் என்று உன்னால் எப்படி கணிக்க முடியும்? எப்படி சொல்ல முடியும்? பார்த்ததெல்லாம் வில்லையாக நினைத்திடக்கூடாது, பார்த்ததையெல்லாம் நம்பிவிடக்கூடாது. ஒன்றை போட்டு இரண்டை வாங்குவார்கள், இரண்டை போட்டு நாளை வாங்குவார்கள். நீ சொன்ன சொல்லை அப்படியே திசை திருப்பி விடுவார்கள். நீ சொன்னது வேறுவாக இருக்கும், அவர்கள் திரித்து பேசியது வேறுவாக இருக்கும். திரித்து பேசி அப்படி திரித்து பேசி வாழும் மனிதர்களிடத்தில் பக்கத்தில் கூட நிற்கக்கூடாது. அவர்கள் சகவாசமே வேண்டாம் உனக்கு. ஏன் ஆள் இல்லையா உனக்கு? முருகன் இல்லையா நான் உனக்கு? முருகன் உன்னிடத்தில் அத்தனையும் உனக்காக செய்து கொண்டிருக்கிறேன். என் பிள்ளை என்பதை நீ உணர்வாய்தானே? நீ எப்படி இருந்தாய், எப்படி உன்னை உருவாக்கி உள்ளேன். ஆயிரம் எதிர்ப்புகளை சந்தித்தாலும், எத்தனை சோதனைகள் வந்தாலும் நீ ஜெயித்து விடுவாய். அப்படிப்பட்ட வல்லமை உனக்கு இருக்கிறது.
எழுந்து நடக்கும்போது கூட அதில் சில நேரம் கீழே விழ, அதிலும் உன்னை சோதிக்கத்தான் செய்வேன். ஆனால் அதிலும் நீ எழுந்து வெற்றி நடை போடணும். இப்போது உனக்கு எல்லாம் புரியும் என்று நினைக்கிறேன். புரியணும். புரிந்தால்தான் வாழ்க்கை. புரியாவிட்டால் புரியாத புதிராகவே போய்விடுவாய். இப்போதுள்ள சவால்களை உன்னால் சமாளித்து ஜெயிக்க முடியும். ஜெயித்து காட்டணும். உன்னால் மட்டும் முடியும். முடியும் என்று நினைத்தால்தான் உன் வாழ்க்கையை ஓட்ட முடியும். வாழ்க்கையை ஓட்ட முடியாவிட்டால் ரிப்பேர் ஆகி போகும். அவ்வளவும் ரிப்பேர் ஆகி போய்விடும். தொய்வு இருக்கக்கூடாது. நீ வாழும் வாழ்க்கையில் தொய்வு இருக்கக்கூடாது. ஜெயிக்கணும், ஜெயிக்க மட்டும்தான் நினைக்கணும். இனி உன் வாழ்க்கையில் புது விடியல் ஆரம்பமாக போகிறது. நடப்பதெல்லாம் நன்மையாக இருக்கப் போகிறது. உன்னுடைய இத்தனை நாள் போராட்ட வாழ்க்கையிலும் விடை தெரியாமல் தவித்திருந்தாய். வாழ்க்கை என்று கூட சொல்ல மாட்டேன், போராட்ட வாழ்க்கை என்று தான் சொல்வேன். உன் சூழ்நிலையை இப்போது நான் மாற்றப் போகிறேன். இனி நான் மாற்றப் போகிறேன். சந்தோஷமாக இருக்கப் போகிறேன். மனதை தைரியமாக வச்சுக்கோ. மனதில் தைரியம் இருக்கணும். அச்சோ என்ன ஆகிவிடுமோ, என்னென்ன எதிர்கொள்ளப் போகிறோமோ, நல்லதுதானே செய்தோம், ஆனால் அதை கல்லை போடுகிறார்களே என்று பயப்படாதே. கல்லை போட்டால் அதை அவர்களுக்குத்தான் திருப்பி அடிக்கும். அது சகதியில் போட்டாலும் சரி, நீரிலும் போட்டாலும் சரி. நீரில் போட்டால் கலங்கிய நீர்தான் அவர்கள் மேல் அடிக்கும். சேற்றில் போட்டால் அந்த சேறு அவர்கள் மேல்தான் அடிக்கும். எதையும் தூக்கி போடட்டும், நீ உன்னுடைய வேலையை மட்டும் பார். யார் பேச்சையும் கேட்க வேண்டாம். உனக்கானதை செய்ய, உனக்கு எது சரி என்பதை யோசித்து செய். பட்டதையெல்லாம் சொல்லாதே, மனதில் பட்டதையெல்லாம் சொல்லாதே. எதை மற்றவர்களிடம் பேச வேண்டும், எதை மற்றவர்களிடத்தில் பேசக்கூடாது, எப்படி இருக்க வேண்டும் என்பதை மட்டும் நீ கற்றுக்கொண்டாலே போதும், வாழ்க்கையில் முன்னேறி விடுவாய். ஓம் முருகா போற்றி போற்றி.